உயிர்த்தொட்டி. இன்னைக்கு இந்தக் குப்பைத் தொட்டியை அகற்றச் சொல்லணும். செல்போனை எடுத்தான் செல்வம். ஆனந்தி தடுத்தாள். 100 200 முறையாவது இருக்கும் அம்மா இப்படித் தடுப்பது. ஆனால் காரணம் சொன்னதில்லை. செல்வம் சிறுவனாக இருந்தபோது இந்தப் பளிங்கு மாளிகை ஓட்டு வீடாக இருந்தது. அதில் வளர்ந்து படித்து இப்போது வெளியூரில் வேலை. அன்று அதன் எதிரில் இருந்த குப்பைத்தொட்டி ரொம்பி வழிந்திருக்கும். கல்லூரியில் படிக்கும்போதே அகற்ற வேண்டாம் அம்மா தடுத்துவிட்டாள். அகற்ற வேண்டாம் அம்மா தடுத்துவிட்டாள். ஆள் வைத்து குப்பைத் தொட்டியைச் சுத்தப்படுத்துவாள். ஏன் எனக் கேட்டால் பதில் வராது. அம்மா என் வார்த்தைகளை விட அந்தக் குப்பைத்தொட்டி பெரிதாகப் போயிற்றா? அதை ஏன் அப்புறப்படுத்தக்கூடாது? என்றான். ஆனந்தி மௌனித்தாள். மகனின் முகத்தை ஏறிட்டாள். நான் எந்த உண்மையைச் சொன்னாலும் வருந்தமாட்டேன் என உறுதி கொடு. சரிம்மா சொல்லு. எனக்குத் திருமணமாகி பத்தாண்டுகளாகியும் குழந்தையில்லை. கண்ணீர்க் கடலில் தத்தளித்தேன். அப்போதுதான் ஒருநாள் இதே குப்பைத் தொட்டியில் நீ கிடைத்தாய். என்னைத் தாயாக்கிய இந்தக் குப்பைத் தொட்டியை அகற்ற மனமில்லை. அதனால்தான் தடுக்கிறேன். ஆனந்தியின் கண்களில் நீர் தழும்பியது. ஸ்தம்பித்து நின்றான் செல்வம்.